இருக்கின்ற தமிழ் மக்கள் தங்களது கடந்த கால போராட்ட நிகழ்வுகளை போராட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டிருந்த இழப்புகளை அனைத்து துயரங்களையும் மீட்டிப் பார்த்து கொண்டிருக்கின்ற இன்றைய நாளில் தமிழ் தேசிய மக்கள் எல்லாம் மிகுந்த துயரத்துடன் நண்பன் திலீபனின் நினைவு தினத்தை கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் போராளிகள் இலங்கையில் தமிழர் தேசத்துக்காக தங்களுடைய இன்னுயிர்களை அர்ப்பணித்து எந்தவொரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நோக்கத்தோடு தமிழர் தேசத்துக்காக தங்கள் உயிரை அர்ப்பணித்த அனைத்து போராளிகளுக்கும் திலீபன் நண்பன் திலீபனின் நினைவு தினத்தோடு அந்த கவலைகளையும் துயரங்களையும் அந்த வேதனைகளையும் எமது இனம் பரிமாறிக்கொண்டிருக்கின்ற இச்சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு யாழ் மண்ணில் காலடி எடுத்து வைத்து இன்று வரைக்கும் தங்களுக்கான ஒரு அரசியலை செய்து நான்கு எம்பிக்களை தமிழ் மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டிருந்த அமைச்சராகிவிட்ட அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் தமிழ் மக்களின் இனமான உணர்வுகளை போராளிகளின் தூயமான போராட்டத்தை அனைத்து மக்களின் ஊடாக அறிந்து கொண்டு தன்னை மறந்ததொரு சூழ்நிலையில் நண்பர் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரவர்கள் திலீபன் போன்ற தமிழ் தேசிய இனத்தில் உன்னதமான உயர்ந்த நோக்கத்துக்காக தனது இன்னுயிரை ஆகூதியாக்கிய ஜனநாயக ரீதியில் உண்ணாவத விரதம் இருந்து தனது இன்னுயிரை ஆகுதியாக்கிய எமது உயிரினும் மேலான உற்ற நண்பன் திலீபனவர்களது நினைவு தினம் கொண்டாடுகின்ற அந்த இடத்துக்கு சென்றிருந்த வேலை அரசியலை ஆளுமையை எமது நோக்கங்களை வெற்றி கொள்ளுகின்ற வழிவகைகளை சரியாக ஆராயாது தெரியாது மிகவும் முட்டாள்தனமாக அன்பு தோழரின் உண்மையான ஆத்மதி ரீதியான போராளி ஆகி வாழ்ந்து வளர்ந்து இன்றைக்கு இலங்கை தேசத்தின் அரசை கைப்பற்றி அமைச்சராக வந்திருக்கின்ற சந்திரசுகிறவர்கள் எமது போராளிகளின் தியாகத்தை உன்னதமான அந்த போராட்டத்தை வீலதேசத்துக்கான தேசத்துக்கான உலகம் ஆச்சரியப்பட்ட முப்படைகளையும் கொண்டு இருந்த வளர்ந்திருந்து உலகமெல்லாம் அச்சப்பட்ட அந்த போராட்ட இயக்கத்தின் லெப்டினன்ட் கேர்னல் திலீபன் அவர்களது நினைவகத்திற்கு அஞ்சலி செலுத்த சென்றிருந்த வேளை அவற்றையெல்லாம் சாதகமாக்கி தமிழர் தேசப் போராட்டத்தில் அங்கீகாரம் அளிக்க வந்திருந்த அரச கேபினட் மினிஸ்டரான சந்திரசேகரவர்களை அன்பு தோழரை அவமதித்து திருப்பி அனுப்பிய விடயத்தை அடக்கு முறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது சிங்கள தேசத்தில் இலங்கை நாட்டிற்காக இலங்கை மக்களின் இனிய வாழ்வுக்காக தங்கள் உயிரை அர்ப்பணிக்க முன்வந்து ஏகப்பட்ட போராளிகளை ஏகப்பட்ட நண்பர்களை பச்சை உயிர்களை இலங்கையின் அரச படைகளின் குண்டுகளுக்கு பலி பறி கொடுத்த இந்த ஜேவிபி போராளிகள் தமிழர் தேச போராளிகளின் உண்மையை நேர்மையை உன்னதமான தியாகங்களை எதிர் படையணியாக தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவே தலைகுனிந்து வாயார புகழ்ந்த அப்பேற்பட்ட உன்னதமான தியாகிகளை சரியாக அடையாளம் கண்டதன் விளைவுதான் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரவர்கள் நல்லூரை நோக்கி நண்பனின் தியாகி திலீபனின் அந்த நினைவிடத்தை நோக்கி வந்தது காரணமும் அங்கே நில நினைவு அஞ்சலி செலுத்த முன்வந்த நோக்கமும் இவற்றையெல்லாம் நாங்கள் சாதகமாக்க சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரியாக புரிந்து நல்லூரில் நண்பனின் நண்பன் தீவனின் நினைவு சிலையை வடமாகாணம் முழுக்க பார்க்கின்ற அளவுக்கு உயரத்தில் நிறுவ வேண்டிய அந்த சூழ்நிலையை அந்த சந்தர்ப்பத்தை சில அரசியல் தெரியாத சின்னன் சிறுசுகள் அங்கே அன்பு தோழரை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி விட்டார்கள் எந்த ஒரு அரசியலும் நாங்கள் ஏகப்பட்ட இழப்புகளை சந்தித்திருக்கின்றோம் எமது தேசிய தலைவர் எதிரியுடன் கூட கை கொடுத்து புன்முறுவல் செய்து இருத்தி அதற்கு இன்முகமாக அதற்கு தேநீர் வழங்கி அவர்களுடைய பேசி தண்ட உறுதியான தனித்துவமான போராட்டத்தை தக்க சான்றோடு புரியுமாறு சொல்லி அவர்களை அனுப்பி வைத்த வரலாறு உண்டு கடந்த காலத்தில் இப்பொழுது என் கண்களுக்குள் வருகின்றது கிட்டண்ணா ரஹீம் என பெயரிடப்பட்டு மொழிபெயர்ப்பாளராக இருந்த ஸ்ரீகுமார் அவர்கள் எல்லாமின் கண்களுக்குள் வந்து போகின்றார்கள் எவ்வளவு அற்புதம் எவ்வளவு ஆச்சரியம் ராணுவ வீரனோட கை கொடுத்து தங்களுடைய கைதிகளை பரிமாறி தங்களுடைய கருத்துக்களை காத்திரமாக தங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டை காத்திரமாக எடுத்து சொன்ன இன்று கிட்டன்னா எங்கள் மத்தியில் இல்லை இப்பேற்பட்ட ஏகப்பட்ட அர்ப்பணிப்புகள் ஏகப்பட்ட செயற்பாடுகள் ஏகப்பட்ட எல்லாம் ஒரு விடுதலை போராளிகளாக ஆயுதங்களோடு நின்ற விடுதலை புலிகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள் செய்திருக்கின்றார்கள் அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றார்கள் விக்டர் அவர்களினால் சிறைப்பிடிக்கப்பட்ட மன்னாரில் சிறைப்பிடிக்கப்பட்ட கைதிகள் கூட பரிமாற்றம் செய்திருந்தது விடுதலை புலிகள் இது வரலாறு இப்பேற்பட்ட வரலாறுகள் எதுவுமே தெரியாத சின்ன சிறுசுகள் அரசியல் செய்கின்றோம் என்று எமது தேசிய இனத்தின் நலனை மறந்து தேசிய இல இனத்தின் நிலையை மறந்து சூழ்நிலைகளை புறந்தள்ளி தேவையில்லாமல் தங்களுடைய தாங்கள் நினைக்கின்ற மாதிரி அரசியலை சில நடவடிக்கைகளை முன்னெடுத்ததன் விளைவுதான் அன்பு தோழர் சந்திரசேகர அவர் ராமலிங்கம் சந்திரசேகர அவர்களை வரவேற்க விட்டாலும் கூட அவரை நினைவு நினைவஞ்சலி செலுத்த அந்த இடத்துக்கு போவதற்கு தடையாக இருந்திருக்கின்றார்கள் சர்பன்சேகாவே ஆச்சரியப்பட்ட சர்வதேசமே ஆச்சரியப்பட்ட ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தை தேசிய தலைவர் பிரபாகரன் உருவாக்கி கட்டுப்பாட உருவாக்கி வைத்திருந்தாரோ அதே போல தமிழர் தேசத்தில் அரசியல் செய்ய முன்வருகின்ற தமிழ் மக்களுக்காக அரசியல் பேச முன் வருகின்ற தமிழ் மக்கள் மீது சவாரி செய்ய முனையக்கூடாது நீலன் திருச்செல்வம் கொண்டு வந்த அற்புதமான தீர்வு கூட இல்லை அந்த நீலந்திரிச்செல்வம் கொண்டு வந்த தீர்வுக்கு எதிராக இலங்கை தேசத்தில் இருக்கின்ற பல பேர் அதை எரித்திருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட தீர்வுகளை அப்பேற்பட்ட அனைத்து அரசியல் தலைமைகளையும் இழந்து அனாதைகளாக மிகவும் துன்புறும் மனிதர்களாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் தனிநாயகம் அவர் அடிகளாரின் நினைவு தினத்தில் மூத்த பத்திரிகையாளரான திரு தனபாலசிங்கம் அவர்கள் அங்கே பேசிக்கொண்டிருந்த அங்கே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த எனது நட்புக்குரிய காண்டிபன் அவர்களை அவர்களுடன் பேசும்போது நாங்கள் சமஸ்தியை விரும்புகிறோம் பண்டார் நாயக்கா சமஸ்தி சொன்னவர் இன்றைக்கு அதற்கடைசியில் கடைசியில் பேச அறிதல் செய்தார் தந்தை செல்வா சமசி செய்தவர் இறுதியாக தனி ஈழம்தான் தமிழர்களிடையே ஒரே தீர்வு என்று சொல்லிவிட்டு போனவர் இளைஞர்களை போராடச் சொன்னவர் இளைஞர்களை எப்படி போராடணும் அவர்களுக்கு எந்த முறையில் இப்பேற்பட்ட வசதிகள் செய்து கொடுக்கணும் என்பதை அவர் தவறவிட்டிருக்கின்றார் இப்பேற்பட்ட கதைகள் எல்லாம் கதைத்துக் கொண்டு இருந்தபோது ஐயா காண்டிமன் அவர்களை பார்த்து கேட்ட ஒரே ஒரு கேள்வி உங்களுக்கு சுயாட்சிக்கான பாதையின் ரோட் மைப்ப சொல்லுங்கள் என்பது காண்டிபன் நண்பர் காண்டிபன் அவர்கள் வயதில் இளம இளமையானவர் ஐயா தனபாலசிங்கம் அவர்கள் வேகப்பட்ட போராளிகளை வேகப்பட்ட அரசியல்வாதிகளை பத்திரிகையின் எடிட்டராக இருந்து கடமையாற்றி இன்றைக்கு தனது முதுமையிலும் தனது சுக தேகங்கள் அனைத்தையும் இப்பேற்பட்ட இடங்களில் கலந்து கொண்டு தனது கருத்துக்களை வழங்கி வருகின்றவர் அப்பேற்பட்ட ஒரு மனிதரை நண்பன் காண்டிபன் அவர்கள் தவறுதலாக கையாண்ட முறை சம்பந்தமாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றது அன்பு தம்பி கயோந்திரகுமார் அவர்களே தமிழர் தேச போராட்டம் என்பது தமிழ் மக்கள் முன்னணிக்கு தேசிய முன்னணிக்கு மட்டுமானதல்ல தமிழ் தேசிய போராட்டம் விடுதலை புலிகளால் அற்புதமாக முன்னெடுக்கப்பட்டிருந்த தமிழர் தேச போராட்டம் அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது அப்பேற்பட்டது ஒரு போராட்டத்தை நாங்கள் உங்கள் மீது வெற்றிருக்கின்ற நம்பிக்கையும் உங்களுடைய நேர்மையும் உங்களுடைய தனித்துவமான பண்பையும் வைத்து நாங்கள் அமைதியாக இருக்கின்றோம் ஆனால் நீங்கள் உங்களுடைய அல்ல கைகளை வைத்து தினமும் தாங்க தங்க தேவைகளுக்காக புலனாய்வாளர்களுடன் தொடர்புகளை வைத்துக் கொண்டு அல்ல கையில் மற்றவர்களை விமர்சிக்க முயலக்கூடாது முயன்றால் புலனாய்வாளர்களுடன் தொடர்பு இருக்கின்றார்கள் எவர்கள் எப்பேற்பட்ட செய்திகளை எங்கே வழங்குகின்றார்கள் இவர்கள் எந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலையில் புலனாய்வாளர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தியிருந்தார்கள் என்கின்ற எல்லா உண்மைகளையும் நாங்கள் வெளிக்கொன்ற வேண்டி வரும் ஆகவே போராட்டங்களை இப்பேற்பட்ட புனிதமான தியாக வேள்விகளை பெரும்பாலான நாட்களில் குழப்புகின்ற நபர்களாக உங்களது அல்ல கைகள்தான் அடையாளம் காணப்படுகின்றார்கள் இது தொடர்ச்சியாக நடக்க விட முடியாது இனத்துக்கான போராட்டம் இனத்துக்கே சொந்தம் ஒரு போராட்டத்தை தாங்கள் வரிந்து கட்டிக்கொண்டு தமிழ் மக்கள் தேசிய முன்னணிக்கு சொந்தமானது என்பதை என்று கங்கணம் கட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும் நீக்க முடியாது அனைவரும் அன்பு தம்பி கயேந்திரகுமாரின் நேர்மை உண்மை தனித்துவம் அனைத்தையும் நாங்கள் நன்கறிவோம் இன்றைக்கு அனைத்துக்கும் தலைவராயிருக்க வேண்டிய அன்பு தம்பி கயேந்திரகுமாரின் நிலை இன்றைக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைக்கு நீண்ட நீண்டகாலமாக இந்த அரசியல் இருக்கின்ற எனக்கு நன்கு தெரியும் ஆகவே இனிமேலாவது மிகவும் தந்திரமாக ஆளுமையாக அன்பு நண்பன் தியாகி திலிமனவர்களுக்கு வானுயர ஒரு சிலை நல்லூரில் ஏற்றுவதற்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தவல்ல சந்தர்ப்பங்களை சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளை நாசமாக்கி அநியாயமாக்க வேண்டாம் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறது